Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, வீடு சுத்தம் பண்ணுற வேலை இருக்குங்க. என்ன 3 நாளைக்கு தொடர்ச்சியாக நம்ம வீட்டில் வேலை வருது. ஏன்னா நாளைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை, மூணாவது வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை அன்னைக்கு 18ஆம் பேருக்கு, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஆடி அமாவாசை வருது, சண்டே அன்னைக்கு வருது. சாம்பார் சோறு தான் 3 நாளைக்கு போங்க அப்படின்னு ரெடி பண்ணிவிட்டு காலையிலே காஃபியை போட்டு குடிச்சிக்கிட்டு தான் என் பையன் வந்து அம்மா அம்மான்னு கூப்பிட்டுக்கிட்டு தான் என்னடிங்கிறேன், கிரிக்கெட் விளையாட போகிறேன் கிரிக்கெட் விளையாட போகிறேன் வீடியோவில் சொல்கிறீங்களே, கிரிக்கெட் விளையாண்டு நான் ஜெயிச்சு வாங்கின கப்பை காமிச்சிங்களா அப்படின்னு நாங்கள் பாருங்கள் சூப்பராக நம்மள ஜெயிச்சுட்டு வாங்கிட்டு வந்திருக்கு. ஆஃபீஸ் மூலியமாக விளாண்டுட்டு வாங்கிட்டு வந்திருக்காங்க. அதான் உங்ககிட்ட காட்டிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ காப்பியை போட்டு குடிச்சிட்டு என் பையனுக்கு வேர்க்கடலை சட்னி தோசையும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு இன்னொரு பையனுக்கும் எனக்கும் தான் இன்றைக்கி லஞ்சு. ஏன்னா ஆஃபீஸில் வேலை பார்க்குற பையன் வந்து ஆஃபீஸில் இன்றைக்கி யாருக்கோ பர்த்டே, அதனால் அவங்க லஞ்சு வாங்கி தராங்க. உன் சாப்பாடுலேருந்து நான் தப்பிச்சிட்டேன் மம்மி அப்படிங்கிறான். அப்போ அங்கேயே டெய்லி சாப்பிட்டுக்கிறான்னு சொல்லிட்டு எனக்கு என் பையனுக்கு நான் சமைச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு உலை வச்சு அரிசியை போட்டு சாதம் வந்துருச்சு. இந்த பக்கம் ரசம் வச்சாச்சு. உருளைக்கிழங்கு மட்டும்தான், அது அப்புறமா செஞ்சுக்கலாம். பாத்திரத்தெல்லாம் பொறுக்கி ஒரு பக்கெட்டு போட்டுட்டு சாதம் வெந்துருச்சு, அதெல்லாம் கவுத்து விட்றலாம். லைனாக பாருங்களேன், இந்த 3 நாளைக்கு விசேஷம் பாருங்க. வெள்ளி சனி ஞாயிறு 3 நாளைக்கு சாம்பார் தான் வைக்கணும். என்ன பண்ணுறது? ஆனால் 18ஆம் பேருக்கு அன்றைக்கெல்லாம் எங்கள் மாமியாரெல்லாம் வந்து நான்வெஜ் ஆட்டுக்கறி வாங்கி தான் சமைப்பாங்க. அந்த ஊர்லலாம் நாங்கள் சாப்பிட்ருக்கோம், எங்களுக்கு அது நல்லா நினப்பு இருக்குது. ஆனால் இங்கே இல்லை, பையன் ரெடியாகி தோசையெல்லாம் சாப்பிட்டு ரெடியாகி வந்துட்டு ஃபேண்ட் சட்டை போட்டு வந்து நல்லா இருக்கான்னு நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால், அன்றைக்கி லஞ்சு வெளில சாப்பிட போகிறோம், ஃபேண்ட் சட்டை நல்லா இருக்க டிஷர்ட் தாம்மா போட்டு போகணுன்ட்டு டபக்குன்னு சட்டையை கழட்டி போட்டு டிஷர்ட் எடுத்து பாவம் ரெடி ஆகிட்டு என் பிள்ளை அவசர அவசரமாக அயன் பண்ணி போட்டுக்கிடுச்சுங்க. பிளாக் ஃபேண்ட்டும் எல்லா கலரும் என் பிள்ளைக்கு சூப்பராக இருந்துச்சு. எந்த ட்ரெஸ்ஸு போட்டாலும் என் புள்ள அழகு, இருந்தாலும் இந்த ட்ரெஸ்ஸுக்கு நல்லா அழகாக இருந்துச்சு. ஜம்முன்னு கிளம்பிடுச்சு. ஓகே பாய் டி அப்படின்னு சொல்லிட்டேன். பாய்ன்னு சொல்லிட்டு என் பிள்ளை போயிடுச்சு. நாங்கள் கதவை தாப்பா போட்டுட்டு அப்புறம் பெரிய பையனுக்கு தோசையை ஊற்றி கொடுத்தேன். அவனும் சாப்பிட்டுட்டாங்க. சாப்பிட்டுட்டு எனக்கும் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டான். இப்போ நான் போயிட்டு உடனே கொஞ்ச நேரத்தில் வந்துடுவோமா அப்படின்னு சொல்லிட்டு கீழே அவனும் இறங்கி போயிட்டான். அதுக்கப்புறம் கதவை சாத்திட்டு சுபா வந்து அந்த காஞ்சு போயிருச்சுல 2 தோசை எனக்காக சுட்டு வச்சு வேர்க்கடலை வச்சு சட்னியை வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இப்படி திரும்பி பார்த்தா டிவியிலங்க அங்கே பாருங்களேன் என்னமா இருக்காங்க அம்மா, நதியா அம்மா நதியா அம்மா பிரபு அழகு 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 சூப்பராக பாட்டு ஓடிச்சு. லைன் சன் லைவில் வந்து 11 மணி வரைக்கும் இந்த பழைய படம் பாட்டாக தான் போடுவாங்க. அதனால சவுண்டாக வீட்டில் யாரும் இல்லாட்டி அந்த சவுண்டாக பாட்டை வச்சுக்கிட்டு வேலை பார்க்குறது தனி சுகம்தான் இல்லை. நல்லா சத்தமாக பழைய சாங் நம்மளுக்கு பிடிச்ச சாங்லாம் வச்சுட்டு அப்படியே சவுண்டு வச்சு விட்டுட்டு அப்படியே ரூமுக்கு வந்துட்டாங்க. ரூமுக்கு வந்து இவங்களை துவைக்க போடணும். அதனால் பில்லோ கவரு பெட்டு கவரு அவங்களெல்லாம் எடுத்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 பக்கம் எலாஸ்டிக் இருக்கிறதுனால இவங்க ரொம்ப போய் அப்படியே கவர் ஆகி பிடிச்சிட்டு இருக்காங்க. பிடிச்சி பட்டு பட்டுன்னு இழுத்து விட்டோன்னா வந்துட்டாங்க எலாஸ்டிக் எடுத்துக்கிட்டு. ஏன்னா இவங்கள துவைக்க போட்டு நம்ம அடுத்த வேலையை பார்க்கணும்லாங்க, அதனால் துவைக்க போடலாம்ட்டு எலாஸ்டிக் இருக்கிறனால அப்படி இருக்குது. இது ஒரு கவரு. இதுக்கப்புறமும் ஒரு கவர் பெட்டில் போட்டிருக்கேன் பாருங்கள். அது வந்து அப்பா தச்சு கொடுத்தாங்க. அந்த சொசைட்டியில் கொடுப்பாங்க எம்ஜிஆர் புடவை, ஜெயலலிதா புடவையா எம்ஜிஆர் புடவையான்னு தெரியலங்க. அந்த புடவை கொடுப்பாங்களா பொங்கலப்ப, அதுங்க அந்த புடவையில் கவர் தச்சு போட்டிருக்கோம் பாருங்கள். இந்த கவருக்கு அப்புறம் தான் எப்போதும் உள்ள பெட் கவர் போட்டிருக்கோம். இதான் வந்து பெட்டு. இதுக்கப்புறம் இந்த கவரு, அதுக்கப்புறம் அந்த கவரு. சரி துவைக்க போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வாஷிங் மிஷின் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து அவங்களெல்லாம் உள்ளே அப்படியே நைஸாக இறக்கி விட்டு லிக்விடை ஊற்றி விட்றலாம். அப்படி சர்ஃபெக்ஸில் ஊற்றி விட்டு கம்போட்டையும் கொஞ்சம் ஊற்றி விட்டு அவங்க கொஞ்சம் மண மணன்னு துவைச்சி விடுவாங்கன்னு சொல்லிட்டு அவங்களையும் துவைக்க போட்டுட்டு அப்படியே வந்துட்டாங்க. அப்படியே ஸ்ட்ரைட்டாக போய் பால் கடியில் இருக்கிற ஒட்டடை கம்பை எடுத்துக்கிட்டு வந்து அப்படியே ஒட்டடையை நைஸாக தட்டி விட்டா அப்படியே இருக்கிறது விழுந்துரும். ஆனால் வந்து ஒட்டடை வந்து எங்கள் வீட்டில் இல்லைங்க. ஏன்னு கேட்டால் நான் 15 நாளைக்கு ஒரு வாட்டி, 10 நாளைக்கு ஒரு வாட்டி என் கண்ணில் அப்படியே தண்டு பிடிச்சா அந்த குச்சை வச்சு அப்படியே ஒட்டடையை பூரா எடுத்துருவாங்க. ஆனால் சில வீட்டில் அங்கே கரண்டி ஸ்டாண்டில், சாப்பிட்ற இடத்துக்கிட்ட, தூங்குற இடத்துக்கிட்ட, ஜன்னலெல்லாம் அப்படியே அடை அடையாக தூங்குதுங்க. அவங்க கண்ணிலெல்லாம் அது படுமா படாது, ஏன் இப்படி ஒட்டடையை சேர்த்து வைக்கிறாங்க வீடுகளில் அப்படின்னு எனக்கு தெரியலை. சரி, அவங்களுக்கு அது பிடிச்சிருக்கு போல இருக்குது, நம்மளுக்கு அது பிடிக்காது. அதனால் இந்த கம்பை வச்சு நான் எப்போதுமே அப்படியே அப்படியே இருந்ததுனால மெல்லிசாக இருந்தாலும் எடுத்து விட்ருவேன். அப்படியே நைஸாக எல்லாத்தையும் தட்டி விட்டு அப்படியே கூட்டி இருந்ததை கொஞ்சம் நஞ்சம் வந்ததையும் வாரி அள்ளி போட்டு அப்படியே லிக்விடை ஊற்றி மோப்பு போட்டு விட்றலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த வேலையை நம்ம பார்த்துட்டு இருக்கும்போது இடையில வந்து நான் உருளைக்கிழங்கு நறுக்கி தோசைக்கல்ல மசாலா போட்டு அவங்க வெந்துக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு துணி ஓடிக்கிட்டு இருக்காங்க. இந்த வேலை எல்லாமே ஒன்றா முடியுது பார்த்தீங்களா நம்மளுக்கு. அதை அப்புறம் பார்த்துக்கலாம், இதை அப்புறம் பார்த்துக்கலாம்னா ஒரு வேலையும் ஆகாது. இதில் வந்து சுபாவுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து மணி 11 மணிக்கு போய்கிட்டு இருக்கேன். ஏன்னா சுபாவுக்கு டீ டைங்கிறது என் மைண்டு சொல்லிக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் இந்த ஒரு வேலையை முடிச்சுட்டு போய் டீ குடிக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். வீடு மோப் போடுறதுக்கு தண்ணி வச்சுட்டு மஞ்சத்தூள், கல் உப்பு, நம்ம எப்போதும் ஊற்றுற லைஷாலு, அதுக்கப்புறம் கொஞ்சம் கம்போட்டு வந்து வாசனைக்கு, லைசால் வந்து பிசு பிசுப்பு அழுக்கு எடுக்கிறதுக்கு, மஞ்சத்தூளும் கல்லுப்பும் எதுக்கு போடுறோம் அப்படின்னா நம்ம மேலே கண்டிஷ்டி இருக்குது பாருங்கள், அந்த கண்டிஷ்டியும் அந்த என்னமோ சொல்லுவாங்களே துரசக்தியா, அதெல்லாம் போயிடும். அதனால் கண்டிஷ்டி போகிறதுக்காக கல்லுப்பு போட்டு மஞ்சள் போட்டால் ரொம்ப நல்லது. அதனால் வந்து போட்டு துடைக்கலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வியாழக்கிழமையில தொடச்சி வச்சிடலாம். 3 நாளைக்கு இப்போ சேர்ந்த மாதிரி தொடச்சிட்டு நான்வெஜ்ஜு சமைக்காமல் நான் சாப்பிடாம இருக்கணும். அதையும் தொடச்சி முடிச்சாச்சுங்க. அந்த பக்கம் துணியும் ஓடி முடிச்சிட்டாங்க. இந்த பக்கம் சுபாவுக்கு டீ ரெடி ஆயிடுச்சு, பாத்திரம் கழுவியாச்சு. வெயில் சுமாராக தான் இருக்குது, கிளைமேட்டு சூப்பராக இருக்குது. உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சு சுபாவுக்கு. பையனுக்கும் எனக்கும் தாங்க. பையன் போயிட்டு இப்போ வந்துட்டான். வந்துட்டு ஏம்மா எனக்கு டீனா அவனுக்கும் டீ அந்த பக்கம் கொடுத்துட்டு எனக்கு இந்த டீ இருக்குது, சாதம் ரசம் இருக்குது. சரி நம்ம கொஞ்சம் நேரம் படுத்து இருந்துட்டு இந்த வாரமாக தலை வலிக்குது, சளி பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டான். சரி டீ போ அப்படின்னா ஏசி போடாமல் தான் தூங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பகலையில் ஏசியில் கையே வைக்கக்கூடாதுன்னு நான் சொல்லியிருக்காங்க. 7000 ரூபா வந்துருக்காங்க கரண்ட் பில்லு. அதில் ஏசி போட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போயிட்டான். நான் துணியெல்லாம் அள்ளிட்டு வந்து மாடியில் காய போட வந்துட்டேங்க. எல்லா துணியும் காய போட்டு அங்கே கிளைமேட் சூப்பராக இருக்கும். துணியை காய போட்டு இருந்தா ஏசி போடலைன்னு சொல்லிட்டு ஏசியை ரூமுக்குள்ளே போட்டாங்க. மேலே நான் மாடியில் நிற்கிறேன்னா ஏசி போடும்போது ஓடுற ஃபேன் அங்கே பாருங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி போய் என் பையனுக்கு வசமாக மாட்டிக்கிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்டா கொண்டையை மறைக்காமல் மறந்துட்டீங்களாடான்னு சொல்லிட்டு இப்போ போய் வச்சுக்கிறேன் என் பையனை. எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சுங்க. ஓகேவா? 3 நாளைக்கு எல்லா வேலையும் முடிச்சாச்சு. ஓகே பாய்.